அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்ப வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வீட்டில் வந்து வெற்றிலை வளர்க்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டிதான் இந்த வீடியோ நம்ம பதிவிடுறோம். கண்டிப்பாக வீட்டில் வந்து வெற்றிலை வைக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ அது எப்படி நம்ம வைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வெற்றிலை அப்படின்னு சொல்ல போகிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, வெற்றி இலை, வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி பெற்ற இலை வெற்றி இலை. சரி, இந்த இலைக்கு ஏன் வெற்றிலை அப்படின்னு நம்ம பேர் வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வரலாறு தான். சீதை வந்து இலங்கையில் கடத்தி வைக்கப்பட்டுள்ளார். அப்போ இலங்கையில உள்ள சீதையை பார்க்கறதுக்காக வேண்டி ராமர் வந்து ஆஞ்சநேயரை வந்து தூதாக அனுப்புறாங்க. இப்போ ஆஞ்சநேயர் அங்க போயிட்டு ராமருடைய அந்த கணையாளி மோதிரத்தை காட்டுறாரு. நான் வந்து ராமருடைய தூதுவனாக இங்க வந்திருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கீங்கம்மா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டவுடனே அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்துல பாக்குறாங்க, ஒண்ணுமே கிடைக்கல. அப்போ அங்கே ஒரு கொடி படர்ந்திருந்தது. அந்த கொடியை எடுத்து அவருக்கு வந்து அப்படியே கழுத்துல போட்டு விட்டாங்களாம். இது உனக்கு வெற்றியை தரும், வெற்றியோட செய்தியை நீ வந்து கொண்டு வந்திருக்க அப்படி சொல்லி போட்டிருக்காங்க. அப்படி அது மகாலட்சுமியாக விளங்கக்கூடியவள் சீதை, அதாவது லட்சுமியுடைய அம்சம்தான் சீதா பிராட்டி. இந்த லட்சுமியுடைய கையால் அந்த வெற்றிலையை அவர் பெற்றது. வெற்றியை மாலையாக போட்டதுனா அது வெற்றி இலை அப்படின்னு பேரு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து இந்த வெத்தலை மாலை போட்டுட்டு இருக்கோம். யாருக்காவது வெற்றி கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வெத்தலை மாலை ஆஞ்சநேயருக்கு போட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சார் இங்க பாருங்க, நாங்க வேலைக்கு தேடிக்கிட்டே இருக்கோம், கிடைக்கவே மாட்டேங்குது. இதுல வெற்றி கிடைக்கணுமா? ஆஞ்சநேயருக்கு மாலை. திருமணம் அமையவே மாட்டிருக்கு, எவ்வளவோ பார்த்தாச்சு அமையவே இல்லை, வெற்றி கிடைக்கணுமா? ஆஞ்சநேயர். எந்த விஷயம் சார், அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதுல வெற்றி அடைய முடியல, படிச்சுட்டே இருக்கோம் டிஎன்பிசிக்கு, வெற்றியே கிடைக்க மாட்டேங்குது, ஜஸ்ட் ஒரு பத்து மார்க் பதினஞ்சு மார்க்ல போயிட்டே இருக்கு. ஆஞ்சநேயருக்கு போய் வெற்றிலை மாலை வாங்கி போட்டால் வெற்றி கிடைக்கும். அதனால அந்த வெற்றிலை வந்து ஒரு அற்புத சக்தி பெற்றது. நீங்க அந்த இதை வெற்றிலையை கையில வச்சிருந்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த பாசிட்டிவ் இருக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் எல்லா பூஜை சுப காரியத்துக்கு வெத்தலை பாக்கு வைக்க சொல்லுவாங்க. கவனிச்சிங்கன்னா தெரியும். ஒரு நிச்சயதார்த்தமோ ஒரு திருமணமோ எந்த ஒரு சுப காரியம், கோயிலில் நடக்கிற காரியமா இருக்கட்டும், வீட்டில் நடக்கிற காரியமா இருக்கட்டும், அங்கே வெத்தலை வைப்பாங்க.
வெத்தலையை வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் அதில் என்னென்ன செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வீட்டில் தென்மேற்கு மூலையிலே இந்த வெற்றிலையை வைக்க வேண்டும். அதாவது கன்னி மூலைன்னு சொல்லப்படுற அந்த கார்னர், தென்மேற்கு பகுதி, அந்த பகுதியில் தான் நம்ம வெற்றிலை வைக்கணும். வேற எந்த பகுதியில் வைக்கக்கூடாது. அப்படி வேறு பகுதியில் ஒருவேளை நீங்கள் வச்சீங்க அப்படின்னா ஈசானிய திசைன்னு சொல்லப்படுற வடகிழக்கு பகுதியில் வைக்கலாம். வேறு எந்த இடத்துலையும் இந்த வெற்றிலையை வைக்கக்கூடாது. வெற்றிலை வைக்கக்கூடிய இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அங்கே வந்து எதுவும் தேவையற்ற பொருட்களோ இல்லை சரியில்லாத பொருட்களோ வைக்கக்கூடாது. நாம் குளிக்காமலோ சுத்தம் இல்லாத வேலைகளிலேயோ அந்த வெற்றிலையை நாம் கையால் பறிக்கக்கூடாது. ஸோ இந்த வெற்றிலையை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சுத்தமாக இருக்கணும். அந்த வெற்றிலையை நாம் தொடும்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த வெற்றிலையை எடுத்து வீட்டில் மகாலட்சுமி படம் வச்சு அந்த வெற்றிலையை மகாலட்சுமிக்கு முன்னாடி வச்சு குங்குமம் மஞ்சள் வச்சு வழிபடுறது ரொம்ப விசேஷம். அது வீட்டில் இருக்கக்கூடிய வெற்றிலையை மகாலட்சுமி முன்னாடி நம்ம வச்சு மகாலட்சுமி வணங்குறது கோடி புண்ணியம் செஞ்சிருந்தா தான் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷான வெற்றிலை, அப்பதான் நம்ம அந்த கொடியிலேருந்து பறிச்சிருப்போம். அந்த பறித்த வெற்றிலையே நம்ம லட்சுமிக்கு வந்து சுவாமிக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப விசேஷம். லட்சுமி தன் கரங்களால் தொட்ட ஒரு இலை அப்படின்னு சொல்லப்படுறது தான் இந்த வெற்றிலை. அதனால வெற்றிலை தாராளமாக உங்க வீட்டில் வைக்கலாம். தென்மேற்கு மூலைன்னு சொல்லப்படுற கன்னி மூலையிலோ வடகிழக்கு பகுதின்னு சொல்லப்படுற ஈசானிய திசையில வைங்க. இந்த வெற்றிலை வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அந்த வெற்றிலை வந்து வாடக்கூடாது, வாடி அது வந்து காய்ந்து போகக்கூடாது. நல்லா தண்ணி ஊற்றி அதை நல்லா பராமரிக்கணும், நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி ஒரு வேளை அந்த வெற்றிலை வாடிச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் ரொம்ப குழப்பங்கள், ஆபத்துகள் வரும். அதனால நீங்க வெத்தலை வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா அதை பராமரித்து நல்லா கவனிக்க முடியும் அப்படின்னா இந்த வெற்றிலை வைங்க. நீங்க பாட்டு வச்சுட்டு அதை கவனிக்காம அது வாடிடுச்சுன்னா அது ஒரு சில வீட்டில் ஒரு சில பாதிப்புகளை தரும். அதனால நல்லா யோசிச்சுட்டு வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.